பிரசவம் ஆனவங்க தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. நார்மலாக நம்ம கூட வீட்டில் இருக்கிறவங்களும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப உடல் அழுக்க வேலை பார்க்குறது, இந்த மாதிரி மாதவிடாய் காலங்களில், பிரசவத்திற்கு பிறகு யார் வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். மருந்து எல்லாமே சேர்த்து, அதாவது நாட்டு மருந்து எல்லாம் சேர்த்து தான் இந்த குழம்பு வந்து வச்சுருக்கோம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதெல்லாம் அரைச்சிக்கணும். இப்போ நான் காட்டின அந்த நறுக்கு மூளை குச்சி, அப்புறம் மஞ்சள்,
அந்த நாட்டு மருந்து என்னென்னலாம் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுக்காண்டான லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம்.
லேசாக தண்ணி வந்து லைட்டாக தொளிச்சு தெளித்து அரைக்கணும்.
இந்த மாதிரி நீங்கள் இந்த குழம்பு வச்சு சாப்பிடும்போது பிரசவத்திற்கு பிறகு கருப்பையில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பு அதிகப்படுத்தும். பிரசவத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய உடல் வலி, இடுப்பு வலி, உடல் சோர்வு, அந்த அசதி எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும். இது பெரும்பாலும் எல்லாருமே இந்த மாதிரி வச்சு கொடுக்கறது தான். இன்றைக்கி நம்ம கருவாடு எல்லாம் போட்டு ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம செஞ்சுருக்கோம். வாங்க அதை நம்ம எப்படி செய்யணும், அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போது இந்த பதிவில் பார்க்கலாம்.
ஆஃப் பண்ணிடுவோம்.
பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் இருக்கிற ஆண்கள், குழந்தைகள் யார் வேணால் சாப்பிட்லாம். முதல்ல நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடுப்பில் ஒரு